பாட்டிலை தூக்கி அடித்த விராட் கோலி, அதிர்ச்சியில் உறைந்த digvesh rathee, நடுவர்கள் பயங்கர அதிர்ச்சி. நேற்றைய போட்டியில் நடந்த கொடூர சம்பவம். அதாவது ஆர்சிபி மற்றும் லக்னோ அணிகள் மோதிய நேற்றைய போட்டி என்பது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த போட்டியில் முதலில் பேட்டிங் செய்த லக்னோ அணி 227 ரன்கள் எடுத்திருந்தும் அவ்வளவு பெரிய இலக்கை அசால்ட்டாக சேசிங் செய்திருந்தது ஆர்சிபி அணி. அதுவும் இவ்வளவு பெரிய ரன்களை சேசிங் செய்ய வேண்டுமென்றால் கண்டிப்பாக விராட் கோலி முழு இன்னிங்ஸும் விளையாடியிருக்க வேண்டும். ஆனால் நேற்றைய போட்டியில் விராட் கோலியின் பங்கு சிறிதளவுதான் இருந்தது. அப்படி இருந்தும் கூட இந்த போட்டியில் ஆர்சிபி அணி இவ்வளவு பெரிய இலக்கை அசால்ட்டாக எட்டி பிடித்தது. அதற்கு காரணம் ஆர்சிபி அணியின் இளம் வீரர்கள்தான். குறிப்பாக ஆர்சிபி அணியின் தற்காலிக கேப்டனான ஜித்தேஷ் சர்மாவின் அதிரடிதான். இவர் மட்டும் இல்லை என்றால் கண்டிப்பாக இந்த போட்டியில் ஆர்சிபி அணி தோற்றுதான் போயிருக்கும். அதுவும் கடைசி நேரத்தில் இவர் அதிரடியாக விளையாடி கொண்டிருக்கும் போது இவரை எப்படியாவது விக்கெட் எடுத்துவிட வேண்டும் என்று லக்னோ அணி பவுலரான digvesh rathee என்பவர் ஜித்தேஷ் சர்மாவை mankad முறையில் ரன் அவுட் ஆக்கினார். இதை பெவிலியனிலிருந்து பார்த்து கொண்டிருந்த விராட் கோலி அவரது கையில் இருந்த வாட்டர் பாட்டில் ஒன்றை கடும் கோபத்தோடு வெறித்தனமாக தூக்கி போட்டு உடைத்தே விட்டார். அதே சமயம் இந்த mankad விக்கெட்டின் போது மூன்றாவது நடுவர் இது குறித்து ஆராய்ந்து கொண்டிருந்த போது இது அவுட் என்று தெரிய வந்தது. ஆனால் அதே சமயத்தில் லக்னோ அணியின் கேப்டனான ரிஷப் பண்டோ கள நடுவரை அழைத்து இதற்கு அவுட் கொடுக்க வேண்டாம் என்று பெருந்தன்மையாக நடந்து கொண்டார். இவர் இப்படி செய்தவுடன் கள நடுவர் மூன்றாவது நடுவரிடம் பேசி இதை not out என அறிவித்து விட்டார். அதாவது mankad என்ற முறை கிரிக்கெட் விதிமுறைகளில் இருந்தாலும் இதை ஏற்றுக்கொள்வதும் ஏற்றுக்கொள்ளாததும் பந்து வீசும் அணியின் கேப்டன் கைகளில்தான் உள்ளது. ஆகவேதான் இந்த mankad முறையில் ஜித்தேஷ் சர்மா விக்கெட்டை இழந்த போதும் கூட rishabpant பெருந்தன்மையாக நடந்து கொண்டு இந்த விக்கெட்டை வேண்டாம் என்று கூறிவிட்டார். பின்னர் ரிஷப் பண்டுடைய இந்த செயலை பார்த்த பிறகுதான் விராட் கோலி அமைதியடைந்தார். அதாவது இவ்வளவு முக்கியமான திரளான மேட்சில் ஆர்சிபி அணியின் வெற்றி என்பது ஜித்தேஷ் சர்மாவின் கையில்தான் இருந்தது. ஆக அந்த சமயத்தில் கூட ஜித்தேஷ் சர்மாவின் விக்கெட்டை எடுத்துவிட நினைக்காமல் பெருந்தன்மையாக விட்டு கொடுத்த ரிஷப் பண்டின் இந்த ஒரு செயலை கண்டிப்பாக பாராட்டாமல் இருக்க முடியாது. அதே சமயம் இந்த இடத்தில் digvesh rathee செய்ததும் தவறு கிடையாது. ஏனென்றால் கிரிக்கெட் விதிமுறைகளில் இந்த mankad விதிமுறை இருக்கிறது. அது மட்டுமில்லாமல் இந்த விஷயத்தில் தவறு செய்தது யார் என்று பார்த்தால் ரன்னராக இருந்த ஜித்தேஷ் சர்மா தான். இவர்தான் பந்து வீசுவதற்கு முன்பே கிரிசை விட்டு முன்னோக்கி சென்று விட்டார். ஆக இந்த போட்டியில் ஜித்தேஷ் சர்மாவால் ஆர்சிபி அணி வெற்றி பெற்றது என்று கூறுவதை விட rishabpant எடுத்த இந்த ஒரு முடிவால் தான் ஆர்சிபி அணி வெற்றி பெற்றது என்றே கூறலாம்.
ஆக மொத்தம் நேற்றைய போட்டியில் இந்த ஒரு சம்பவம் என்பது உச்சக்கட்ட பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தது. அது மட்டுமில்லாமல் இந்த சம்பவத்தில் வாட்டர் பாட்டிலை கோபத்தோடு எறிந்தபோது விராட் கோலியின் கையில் காயம் ஏற்பட்டு ரத்தம் கொட்டியதாகவும் கூறப்படுகிறது. ஆக மொத்தம் நேற்றைய போட்டியில் ஆர்சிபி அணி மிகப்பெரிய இலக்கை சேசிங் செய்தது பரபரப்பாக பேசப்பட்டாலும் அதைவிட பரபரப்பாக பார்க்கப்பட்டது இந்த ஒரு மேன்கட் சர்ச்சைதாங்க. சரி, நீங்கள் சொல்லுங்க, நேற்றைய போட்டியில் இந்த ஒரு மேன்கட் விக்கெட்டின் போது ரிஷப் பண்ட் விட்டு கொடுத்தது என்பது சரியான முடிவுதானா என்பதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.